ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு வலிமை மிக்க சிங்கம் பல வருடங்கள் தைரியத்துடனும் நியாயத்துடனும் ஆட்சி செய்தது. ஆனால் காலப்போக்கில் சிங்கம் வயதாகி பலவீனமடைந்தது. ஒரு புத்திசாலி நரி இதை கவனித்து அனைத்து விலங்குகளையும் ஒன்று திரட்டியது. வயதான சிங்கத்தால் இனி ஆட்சி செய்ய முடியாது. என்னைப் போல ஒரு புத்திசாலித் தலைவரை தேர்ந்தெடுங்கள் என்று நரி கூறியது. விலங்குகள் அதிக யோசனையில்லாமல் நரியை தங்கள் புதிய ராஜாவாக்கியது. சிங்கம் காயமடைந்தாலும் புத்திசாலித்தனமாக அமைதியாக இருக்கத் தேர்ந்தெடுத்தது. விரைவில் ஓநாய்களுக்கும் கரடிகளுக்கும் இடையே ஒரு பெரிய சண்டை வெடித்தது. விலங்குகள் தங்கள் புதிய ராஜாவான நரியிடம் உதவிக்காக விரைந்தன. நரி ஓநாய்களை தடுக்கச் சென்றது. ஆனால் அவர்கள் கோபமாக அவரை விரட்டினர். அவர் கரடிகளுடன் முயற்சித்தார். அவர்களும் அவரை அடித்தனர். தோற்கடிக்கப்பட்டு காயமடைந்த நரி உணர்ந்தது. ஞானம் போதாது, வலிமையும் முக்கியம். வெட்கப்பட்டு மன்னிப்பு கேட்டது. விலங்குகள் குழப்பமடைந்தன. என்ன செய்வது என்று தெரியவில்லை. இதைக் கேட்ட வயதான சிங்கம் குரங்குகள் மூலம் தனது தம்பிக்கு அருகிலுள்ள காட்டில் ஒரு வலிமையான சிங்கத்திற்கு ஒரு செய்தியை அனுப்பியது. இளம் சிங்கம் வந்து அரியணையைக் கைப்பற்றி தனது பலத்தால் விரைவாக அமைதியைக் கொண்டு வந்தது. விலங்குகள் தங்கள் புதிய ராஜாவை மகிழ்ச்சியுடன் வரவேற்றன. மேலும் வயதான சிங்கத்தின் ஞானத்திற்கு நன்றி தெரிவித்தன.